ஹாய் காய்ஸ், நாங்கள் இன்றைக்கு மண்டூர் ஏறிக்கிறேன். இது இன்னும் ஒரு பெட்ரி ஆமண்டு போட்டு வந்தீங்க. இதுக்கு பெரிய ஓட்டு பெட்ரி பாக்காக்கள் பார்த்து கொள்ளுங்கோ. இந்த வீட்டுக்கு வரத்து என்ன நித்திரகனில் எழுப்பிட்டு வரானு தான் ரெண்டு ஏரியா. திறமையான இரு வீரர்கள் உள்ளே சென்ற நிலைமையில் எங்கடா என்ன மாடா போன நீங்கள் இந்த பத்தைக்காளர் சும்மாட்டா இந்தா போ இந்த உள்ளுக்கு அப்போ கூட்டிட்டு போகிறானுன்றாப்பா. லைட் அடிங்கடா. இந்த அப்போ என்ன ஆமாண்டா இந்த போ பௌவாலாம் இதுக்கண்ணடா ஓடிக்கிட்டு பாருங்க. உங்களுக்கு ரிஸ்க் எடுத்து கொண்டு ஆட்டுறமே எல்லாம். இந்த ரெண்டு சாயை நக்கி தெரியுது. என்ன ஆமாண்டா இதை நித்திரையும் பெறாது. வாங்கடா போவோம். ஆச்சா பஞ்சமி. மத்தக்கு மல்லிட்டிக்காடா. இதுக்கு என்ன மாடா தானே ஓடி ஏற ஓடி ஏற முறை தெரிஞ்சா செல்லுங்கண்ணா. உங்களுக்கு தெரியுமா ஓட எப்படி செய்யணுண்டு? ஆ சரியாண்ணே. அப்போ நீங்கள் வெள்ளாம்பட்டி சொன்னாங்களே இருக்கிற மலை போண்டா. உங்களுக்கு நாளைக்கு இருக்க வீடியோ எடுத்து தாரோம். இன்னொரு மலையை, இது ஒரு மலை. இதுக்கு வந்து எங்கிற பொடியனை எல்லாம் வீடியோ எடுக்குது. என்ன ஆமாண்டா பார்க்குறது பயங்கர மாதிரி போங்களாம்பி கிடைச்சா நம்பர். உள்ளுக்கு சென்ற நிலைமையிலே எமது வீரர்கள் லைட் அடிச்சு பார்த்தா இந்த என்னடா பாய் புது ஜாமான்.
இது எப்படி அடிச்சாங்க இந்த பாடி என்ன அடிச்சாங்க இல்லை ஓட்டை படிக்கலாம். அது என்ன அப்படின்னு அடிச்சாங்க செல்லும் தூரம்.
இதுக்கு ஓடு செஞ்சதை விட பாலியல் துஷ்பிரயோகம் நடந்தது தான் கொஞ்சம் கூட பார்க்குறார்கள். அந்த உண்மைன்றார் எங்கட போலீஸ் மா அதிபர் அவர்கள். என்னடா ஒன்றும் இல்லைன்று. சே நீங்கள் வைக்கிற 64 சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுக்க. அடி அடிச்சு பாரு நீங்க இதுண்டு என்னண்டு
64.
சப்ஸ்கிரைபர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ். இது டைனோசர் கேங் 9 அடி. டைனோசர் கேங் 9 அடிடா. போரானுகள் காய்ஸ், போரானுகள் கல்லோலுக்கு போயிட்டு.